இரட்சகருமாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே Friends Medical Mission International missionary ஊழியத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த ஊழியமானது வட குறிப்பாக வட இந்திய பகுதிகளிலே, தமிழ்நாட்டிலும் கூட மலைவாழ் பகுதியான கல்வராயன் மலை, சேர்வராயன் மலை, கொல்லிமலை, ஆனைமலை, கஞ்சமலை, திருவண்ணாமலை போன்ற மலைவாழ் பகுதிகளிலே மருத்துவத்தின் மூலமாக கர்த்தருடைய அன்பை பறைசாற்றுவதே இந்த ஊழியத்தின் பிரதான நோக்கமாக இருந்து செயல்பட்டு வருகிறது. இந்த திருச்சபையை சார்ந்த சில மருத்துவ பிள்ளைகள் கூட இந்த ஊழியத்தோடு இணைந்து வட இந்திய வட இந்திய பகுதிகள் மற்றும் தமிழகத்தில் கூட மலைவாழ் பகுதிகளிலே வந்து மருத்துவத்தின் மூலமாக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வருவதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த ஊழியமானது தொடர்ந்து கர்த்தருக்காக பல மைல்கல்களை சாதிக்க நீங்கள் இணைந்து ஜெபித்து வருகிறீர்கள். அதற்காகவும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எழுதப்பட்டிருக்கிறது, நம்முடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும் என்று வேதத்தை நாம் சில சில இடங்களிலே நாம் பார்த்தோமானால், ஜெபம் என்பது விண்ணப்பமாக இருக்க வேண்டும். ஜெபத்திலே நாம் கடவுளுக்கு கட்டளை கொடுக்க கூடாது. நம்முடைய நாம் பணியாற்றுகின்ற பள்ளிக்கூடங்கள், வளாகங்களில் கூட ஒரு லீவ் லெட்டர் எழுதணும்னா நாம் எப்படி எழுதுவோம்? தாங்கள் தயவு கூர்ந்து. விண்ணப்பம் என்றாலே விண்ணப்பம் பண்ணுதல், கெஞ்சுதல். அதாவது ஜெபம் என்பது விண்ணப்பம். கர்த்தரிடத்தில் நாம் ஜெபிக்கும் போது அவருக்கு கட்டளை கொடுக்க கூடாது. அதுபோல பிரச்சனைகள் நமக்கு முன்பாக நிற்கும் போது நாம் ஜெபிக்க கூடாது. அப்பொழுது கட்டளை கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள் இவைகள் சூழ்ந்து நிற்கும் வேளைகளிலே அவைகளை எதிர்த்து கட்டளை கொடுக்க வேண்டும். ஆண்டவராகிய கிறிஸ்து கடலிலே சென்று கொண்டிருக்கிறார். கடல் கொந்தளித்தது, கப்பல் அமிழத்தக்கதாக அங்கே நீர் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. சீஷர்கள் வந்து அவரை எழுப்புகிறார் எழுப்புகிறார்கள். போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலையாக இல்லையா? எழும்பினாரு. அவர் அங்கே ஒரு நீண்ட ஜெபம் பண்ணினாரா? இல்லை. அவர் சொன்னார், கடலே இறையாதே, அமைதலாயிரு. நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வருகின்ற போது, போராட்டங்கள் வருகிற போது அவைகளை நோக்கி அவைகளை எதிர்த்து கட்டளை கொடுக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். யார் கட்டளை கொடுப்பார்கள் என்றால், யாருடைய வாழ்க்கையிலே உள்ளறை ஜெபம் இருக்கிறதோ அவர்கள் வெளியறையிலே கட்டளை கொடுப்பார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா. இன்று நாம் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்து ஜெபிக்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில தீராத போராட்டங்கள், பாடுகள், பிரச்சனைகள், எதிர்ப்புகள் இருக்கலாம். அவைகளை பார்த்து கட்டளை கொடுக்க போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர், நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல, தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜனம் எது? நாம் எப்பொழுதெல்லாம் கர்த்தரை தொழுது கொள்ளுகிறோமோ, எப்பொழுதெல்லாம் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறோமோ, அப்பொழுதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் வந்து விடுகிறாராம். அது மட்டுமல்லாமல் சங்கீத புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும் போது ஜெபத்தை கேட்கிறவரே, அவர் ஜெபத்தை கேட்கிற தேவன், ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிற தேவன். இன்று கூட நம்முடைய சகோதரர் அவர்கள் முதலாவதாக ஒரு வேத பகுதியை வாசித்து ஆரம்பித்தார்கள். அந்த பகுதியை அவர்கள் படிக்கும்போது தான் நானும் கீழே கொஞ்சம் எட்டி பார்க்கும்போது அங்கே ஒரு ஜெபத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. பேதுரு சிறைச்சாலையில் இருக்கிறார். சிறைச்சாலையிலிருந்து பேதுரு விடுதலையாக வேண்டும் என்று சபையார் கூடி ஜெபிக்கிறார்கள். அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டது. பேதுருவும் விடுதலை ஆயிட்டாரு. இப்போ அந்த ஜெபித்த வீட்டு முன்னாடியும் வந்து நிற்கிறாரு. வந்து நின்று கதவை தட்டுகிறார். அந்த அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதி பனிரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல, பேதுரு வாசற் கதவை தட்டின போது ரோதை என்னும் பேர் கொண்ட ஒரு பெண் ஒற்று கேட்க வந்தாள். அவள் பேதுருவின் சத்தத்தை அறிந்து சந்தோஷத்தினால் கதவை திறவாமல் உள்ளேயோடி பேதுரு வாசலுக்கு வாசலுக்கு முன்னே நிற்கிறார் என்று அறிவித்தாள். அவள், இந்த பெண்மணி, பேதுரு வந்திருக்கிறார், நம்முடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் பேதுருவை விடுதலை செய்திருக்கிறார், பேதுரு வந்திருக்கிறார் என்று இந்த ரோதை என்ற பெண்மணி உள்ளே போய் அறிவிக்கிறாள். ஆனால் பதினைந்தாவது வசனம், அவர்கள் நீ பிதற்றுகிறாய். என்ன சொல்றாங்க? எதுக்காக ஜெபம் பண்ணாங்க? பேதுரு வெளியே வரணும்னு ஜெபம் பண்ணாங்க. இவருடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு பேதுரு வந்துட்டாரு. இப்போ அவர் வந்து நின்னார்னா என்ன சொல்றாங்க? நீ பிதற்றுகிறாய். நாம் இப்படிப்பட்ட நம்பிக்கையோடு ஜெபிக்க கூடாது, உறுதியாக ஜெபிக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் பதினாறாவது வசனத்துல பேதுரு பின்னும் தட்டி கொண்டிருந்தான், அவர்கள் திறந்தபோது அவனை கண்டு பிரமித்தார்கள். இன்று நம்முடைய ஜெபத்தை நாம் நம்முடைய ஜெபத்தை பார்த்து நாம் பிரமிக்க போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் ஜெபத்தை பார்த்து நாம் செய்கின்ற ஜெபத்தின் மூலமாக நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய பகுதிகளிலே ஒரு பெரிய விடுதலை உண்டாக போகிறது. இந்த விடுதலையை பார்த்து நாம் பிரமிக்க போகிறோம். அல்லேலூயா.